ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது துலா லக்னத்திற்கான பலன்கள். குரு செவ்வாய் ரெண்டு கிரகமும் செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷத்தில் ஒரு 18 நாட்கள் இருக்கிறதுனால அந்த குரு மங்கள யோகமாக அது வேலை செய்யும். ஆனால் துலா லக்னத்திற்கு அது யோகமா என்கின்ற விஷயத்தை தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ குரு நமக்கு 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் உடையவர். 3ஆம் இடம் இளைய சகோதர வகை மற்றும் நம்முடைய முயற்சி, தைரியம், துணிச்சல், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு லைனு மற்றும் ஒப்பந்தங்கள், ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட இடம். 6ஆம் இடம் என்பது நம்ம செய்யக்கூடிய வேலை, நமக்கு ஏற்படக்கூடிய நோய் உபாதைகள், எதிரிகள், கடன் பிரச்சனை, இதையெல்லாம் சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட கிரகம்தான் 8ஆம் வீட்டில் இருக்கு. இந்த 8ஆம் வீட்டில் என்ன நட்சத்திரத்தில் போகுதோ அந்த பலனை குரு செய்வார். இப்போ இதெல்லாம் நம்ம ஜென்ரலாக பலன் எடுக்கும் பொழுது நமக்கு ஜனன ஜாதகத்தில் திசாபுத்தியில் நடந்தால் தான் அது பலனுக்கு வரும். நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு வரலாம், ஒரு சிலருக்கு வராமல் போகலாம். பட் இருந்த போதிலும் வர்றவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கணும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. இப்போ நமக்கு துலா லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனாலேயே குரு ரொம்ப கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்திட மாட்டார். ஆனால் அந்த 8ஆம் இடம் என்பது குறிப்பிடுறது கடின உழைப்பு, போராடும் குணம், எதிர்நீச்சல் போடக்கூடிய தன்மைங்கிறத குறிக்குது. அதே மாதிரி அந்த 8ஆம் இடத்துல தான் செவ்வாயினுடைய மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு. 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் என்பது நமது லக்னத்திற்கு கொஞ்சம் தீமை செய்யக்கூடிய ஸ்தானங்கள் தான். அந்த ஆற்றல்ல இருந்து இப்ப செவ்வாய் எங்க இருக்காருங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே செவ்வாய் இருக்கிறதுனால அந்த 8ஆம் இடத்தினுடைய தாக்கம் பலமாகும். ஆனாலும் கூட சொந்த நட்சத்திரமான மிருகசீரிஷத்துல இருக்கிறதுனால அது செவ்வாயினுடைய சொந்த வீடான மேசராசியின் பலத்தை அது தரும். அந்த கான்செப்ட்ல தான் இது யோகத்தை பண்ணுது. அப்ப செவ்வாயும் குருவும் 8ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட 7ஆம் இடமான மேஷத்தை அது வலுப்பெறச் செய்கிறது. இதன் காரணத்தினால நமக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்காது. புதிய பாதைகள், புதிய பயணங்கள், புதிய செயல் திட்டங்கள் இதெல்லாம் நமக்கு நன்மை தரும், வளர்ச்சி தரும், முயற்சி வெற்றி பெறும், புதிய தொடர்புகள் மூலம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும்.
ஏழாம் இடம் என்பது சமூகம், கஸ்டமர், அதில் வந்து நமக்கு ஒரு ஆக்டிவேஷன் செய்துவிடும். அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு நமக்கு மைனஸ், அதாவது கஷ்ட நஷ்டம் அப்படிங்கிறத தவிர்க்கிறதுக்கு இது உதவும். இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் செவ்வாயே இருக்கிற நாள் வந்து செப்டம்பர் 6 வரைக்கும். அந்த நாள் வரைக்கும் நமக்கு ஏழாம் பாவமாக அது இயங்குறதுனால நமக்கு சேஃப்டி, சாதகம் என்பது நல்லது. அதே மாதிரி அதில் குருவும் சேர்ந்துக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் குருவும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செவ்வாயோட சேர்ந்து யோகத்தை செய்கிறார். குருவினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்னத்திலேயே விசாக நட்சத்திரமா இருக்கார். ஐந்தாம் இடமான கும்பராசியில வந்து புரட்டாதி நட்சத்திரமாக இருக்காரு. ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில வந்து புனர்பூச நட்சத்திரமாக இருக்கார். பட் இந்த கான்செப்ட் வந்து நல்ல கான்செப்ட். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் என்பது ஆரோக்கியம், இறையருள், ஒரு நல்ல தெய்வீக அமைப்பு, பாசம் நேசத்தோடு இருக்கக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், தர்மத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தான ஆற்றலிருந்து இந்த குரு வந்து நெகட்டிவாக உட்கார்றாரு. புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறது வந்து மிதுன ராசி, ஆனால் குரு இருக்கிறது வந்து ரிஷபராசி. அப்போ வந்து அந்த மிதுனத்துக்கு 12ஆம் இடமாக அது வேலை செய்யுது, மிதுனத்தை தடுக்குது. மிதுனம் நமக்கு 9ஆம் இடம். இப்போ 9ஆம் இடத்தை 8ஆம் இடம் தடுக்குது. அப்போ 9ஆம் இடம் ஆற்றல் வந்து 8ஆம் இடத்தோட தொடர்பு படுத்த போடும்போது அங்கே இறையருளுக்கும் நம்மளுடைய சந்தோஷத்துக்கும் பிரயாணங்களுக்கும் பெரியவங்க ஒரு பூர்வீகத்துக்கும் தந்தைக்கும் கொஞ்சம் மைனஸ் ஆகுது இல்லையா? அதனால் 5ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் 1ஆம் இடத்துக்குமே 8ஆம் இடம் என்பது தீமை செய்யுது. அதனால தான் குரு வந்து எனர்ஜி வந்து நெகட்டிவ்ல இருக்கார், இடம் ரீதியாக நெகட்டிவ்ல இருக்கார். ஆனால் இந்த 18 நாட்களில் இப்போ 20ஆம் தேதி ஆகஸ்டில் தொடங்கிடுச்சு. இப்போ செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு செவ்வாய் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறனுடைய பலனில் என்ன பண்ணுறாருன்னா 7ஆம் இடத்தை இயக்க வைக்கிறாரு. மேசராசி செவ்வாயினுடைய வீடு. அப்போ அந்த செவ்வாய்க்கு உண்டான சொந்த வீட்டினுடைய வலுவை வந்து அதிகரிக்கிறதுனால நம்ம துலா லக்ன அன்பர்களுக்கு அது வந்து 8ஐ தவிர்க்க உதவுகிறது, கஷ்ட நஷ்டத்தை விலக்கி விடுகிறது, ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி கொடுக்கிறது, ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, உறவுகளை மற்றும் ஒரு தொழில் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது.
அந்த விஷயத்தில் ஒரு கெட்டதை செய்ய வேண்டிய கிரகம் நல்லது செய்கிறதா மாறுறதுனால நமக்கு இது இந்த குருமங்கள யோகம் சாதகத்தை தருகிறது, வளர்ச்சியை தருகிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பேரு, வீட்டுக்கான சுப நிகழ்ச்சிகள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. கல்வி, படிப்பு, அதாவது மேல் படிப்பு, இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் சாதகமாக இருக்குது. ஏற்கனவே கொஞ்சம் தடை பற்றி இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு நல்ல சாதகமான பலன் ஏற்படும். ஒரு புதிய அப்ரோச்சுக்காக முயற்சி செஞ்சவங்களில் தடை ஏற்பட்டதுக்கெல்லாம் இப்போ அந்த தடை நீங்கிவிடும். அதே போல் நமக்கு நம்முடைய தொழில், உத்தியோகம், பதவி இதுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இந்த மாதிரி சொந்த பந்தங்கள் சார்ந்தும் வீட்டில் குடும்ப உறவுகள் சார்ந்தும் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல அமைப்பு. ஏழாம் இடமான செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு கான்ட்ராக்டு, இப்போ சிவில் மெயினாக கட்டடம் சம்மந்தப்பட்டதுக்கு செவ்வாய் காரகன், அதுக்கெல்லாம் பலமாக வேலை செய்யும். கான்ட்ராக்டர் தொழிலில் இருக்கவங்க, அது கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ், விவசாயம் சார்ந்த மண் பூமி சார்ந்த தொழில்கள், கட்டுமான பொருட்கள், இதுக்கும் நன்மைகளை செய்யும். நிதி ஆதாரம் உள்ள தொழில்களும் நன்மை பெறும். ஃபைனான்ஸு மற்றும் மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்க, ட்ரேடிங்கு, இந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கும் நன்மை செய்யும். இந்த குருமங்கள யோகத்தினால வீட்டில் சுபகாரியங்களுக்கும் குறைவு இருக்காது. அப்போ சுபகாரியங்கள் தடைபட்டுங்கிறவங்களுக்கும் இந்த டைமில் திடீர்னு ஒரு அறிமுகங்கள் உண்டாவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த புதிய அறிமுகங்கள் நமக்கு தொடர்ந்து அது நமக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் நமக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமையும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.